அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால் பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால் நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காடுறாரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். கும்பராசி. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவ்வளோ கஷ்டங்கள், கடுமையான கஷ்டங்கள். அப்போ கும்பராசி என்பர்களே உங்களை நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னாக்கா, நிச்சயமாக ஒரு கோல்டன் பீரியட், கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த கஷ்டங்கள்ல இருந்து சாமி பார்த்து ஒரு கருணை காட்டுறார். அந்த கவலை வேண்டாம், அந்த கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை இந்த குரு பெயர்ச்சி. அப்போ அற்புதமான முறையில் இருக்க போது இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு பேராபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது, ஜாக்கிரதையா இருக்கணும். காரணம் என்ன? ராசிக்குள் வரக்கூடிய ராகு, அந்த பேராபத்தில் இருந்து கூட நடக்கின்ற இந்த குரு பெயர்ச்சி தான் உங்களுக்கு ஒரு கவசம், உங்களை காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. அப்போ எந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி கும்பராசிக்கு வேலை செய்யுதுன்னா 95%, 95% உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் எல்லா மனக்குழப்பங்களும், ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்தையும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களை அழிச்சு விட்டுட்டு நல்ல மகிழ்ச்சி, மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. இந்த கடன் சுமை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும். மந்திர மாந்திரீக கோளாறுகள், செய்வினை பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களை. குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, குரு உங்களை காப்பாற்றுவார். கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு இருந்து வரக்கூடிய சொத்து பத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், மெயினாக பிஸ்னஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி, அல்லது ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மனசில் இருக்கக்கூடிய பயம், மனசில் பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும், ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அதே போல திருமண யோகங்கள் நடக்கும்.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணம், கண்டிப்பாக கும்பராசி என்பது திருமண யோகம் நடைபெறும். அதே போல தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பெயர்ச்சி 95% நன்மை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.